இன்னைக்கு இங்கே உட்கார்ந்து அருள் பாலித்துக் கொண்டு இருக்கிற பிள்ளையார் அப்பாவுக்கு நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். நமக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும், நம்ம வீடுகள்ல தான் விநாயகரை வழிபடுறோமே, விநாயகர் அகவல் சொல்றோம், ரோட்ல போயிட்டு இருக்கிறப்ப பிள்ளையார் கோயில் இருந்தா ஒரு தோப்பு தோரணம் போடுறோம், தலையில கொட்டிக்கிறோம். பிள்ளையார் பட்டியல போய் தான் தொழில் செய்யறவங்க எல்லாம் முதல் கணக்கு அங்கதான் உட்கார்ந்து எழுதுறோம். ஏப்ரல் ஒன்னாம் தேதி விநாயகரையே பார்ட்னரா வச்சு பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. vinayagar ஒரு பார்ட்னர். இப்படி எல்லா வகையிலையும் பிள்ளையார் நம்ம வாழ்க்கையோட இணைந்து வந்தவர். அவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க ஔவையார் இந்த vinayagar வழிபாட்டை ஒரு பெரிய ஒரு இயக்கமா நடத்தினாங்க. ஔவை பாட்டி தான் தமிழ்நாட்டுல ஊர் ஊர்ல போய் vinayagar சிலையெல்லாம் வச்சு விநாயகருக்குன்னு முக்கியத்துவத்தை கொடுத்து விநாயகரை இவ்வளவு பிரம்மாண்டமாக வளர்த்து எடுத்தது ஒரு பெண்மணி ஔவை பாட்டி. அவங்களுக்கு தான் நம்ம பெரிய நன்றி சொல்லணும், கடமைப்பட்டிருக்கோம். எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல vinayagar தான் இருப்பார். அது யார் கோயில், சிவன் கோயிலோ விஷ்ணு கோயிலோ முருகன் கோயிலோ, முதல்ல vinayagar நிச்சயமா இருப்பார். நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்றோம்னா முதல்ல கணபதி ஹோமம் பண்ணிட்டு தான் கிரகப்பிரவேசம் பண்றோம். முதல் வணக்கம் விநாயகருக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த இந்து முன்னணி BJP காரெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரெல்லாம் vinayagar சதுர்த்திக்கு ஒவ்வொரு இடத்துலையும் செலவச்சு எல்லாரையும் கும்பிட சொல்லி திரும்ப அதை எடுத்து ஊர்வலமா போய் அதுக்கு போலீஸ் பாதுகாப்பெல்லாம் வேற போட்டு vinayagar விசர்ஜனம் எல்லாம் பண்றோமே, இது ஏன்? நமக்கு ஏற்கனவே vinayagar இருக்காரு, வீட்டு வீட்டுக்கு vinayagar இருக்காரு, வீதி வீதிக்கு vinayagar இருக்காரு, நம்ம மனசுக்குள்ள இருக்காரு. நம்ம ஒண்ணும் vinayagar பக்தியில குறைஞ்சவங்க இல்லை. அப்புறமும் ஏன் இந்த மாதிரி vinayagar சதுர்த்தியை உற்சாகமாக கொண்டாடணும் என்றால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். நம்ம வீட்டுல கும்பிடுற vinayagar, நம்ம போய் கோவில்ல போய் கும்பிடுற vinayagar இந்து பக்தியை தரக்கூடிய vinayagar. இந்த பாலரங்காபுரத்துல இந்த தெரு முனையில வைத்து இந்த மூன்று நாட்கள் நம்ம பூஜை செய்து நாளைக்கு விசர்ஜனமா எடுத்துட்டு போக போறோமே இந்த vinayagar, இவர் ஹிந்து சக்தியை தரக்கூடிய vinayagar. பக்தி மாத்திரம் போதாது, சக்தி வேண்டும் என்று சொல்கிற vinayagar. ரெண்டு தான் வித்தியாசம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் அதிகமான பக்தி வாய்ந்தவங்க, ஆத்திக கொள்கை உள்ளவங்க, விபூதி பூசிக்காம சாப்பிட மாட்டாங்க, கோயிலுக்கு போகாம சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க. கடவுள் இல்லாத வாழ்க்கை அவங்க கற்பனையே செய்ய முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் இருக்க, அது நாத்திகம் பேசுற அரசியல்.
நாம தினசரி கடவுளை கும்பிடாம எதுவும் பண்றது இல்லை. ஆனா கடவுளை நம்புறவன் முட்டாள்னு சொல்றவனுக்கு ஓட்டு போடுவோம். கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டின்னு சொல்றவன ஆட்சியில உட்கார வைப்போம். அதை கொண்டாடுறவன நாம அரசியல்ல கொண்டாடுவோம். ஆனா அதெல்லாம் அப்படித்தான்ப்பா, வீட்டுக்கு வந்து நம்ம சாமியை கும்பிடுறது கும்பிட ஆரம்பிச்சோம். அதனாலதான் இந்த இந்த தமிழ்நாட்டுலதான் இந்தியாவிலேயே vinayagar சிலையை ரோட்ல வச்சு உடைச்சாங்க. vinayagar சிலையை உடைப்போம் அப்படின்னு ஒரு இயக்கமா ஆரம்பிச்சே உடைச்சாங்க. ஒரே ஒரு சிலையை ஒரு இடத்துல உடைச்சாங்க. ஆனா vinayagar பார்த்தாதான் ரொம்ப சைலண்ட் காடு, அமைதியா இருப்பார். அவர் எத்தனை வருஷம் கழிச்சு விஸ்வரூபம் எடுத்து திருப்பி அடிக்கிறார் பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு vinayagar சிலையை உடைச்சாங்க. இன்னைக்கு ஒரு லட்சம் vinayagar ஊர்வலமாக தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கிறாருன்னா இன்னைக்கு இந்த விநாயகருடைய வலிமை எப்படி பாருங்க, நமது பக்தியினுடைய வலிமையை பாருங்க, விநாயகருடைய எழுச்சியை பாருங்க. நாம் எல்லாம் இந்துக்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஒவ்வொரு இந்துவும் ஒரு ஜாதியில பிறந்திருக்கான். ஒவ்வொரு இந்துவும் ஒரு ஜாதி இருக்கு. அவங்க வந்து ஐயரா இருக்கான், இல்ல நாடாரா இருப்பாரு, இல்ல யாதவா இருப்பாரு, இல்ல நாயுடுவா இருப்பாரு, பட்டியல் சமுதாயமா இருப்பாரு, சௌராஷ்டிராவா இருப்பாரு. ஏதோ ஒரு அடையாளம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதி சான்றிதழ் இருக்கு. அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜாதி இருக்கு. இந்த ஜாதி எல்லாம் இருந்தாலும், ஆயிரம் ஜாதி இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நான் இந்துன்ற உணர்வு வேணும்ல, அதுதான் vinayagar சதுர்த்தி. vinayagar, இந்த vinayagar நமக்கு இந்துன்ற உணர்வு கொடுப்பார், ஜாதி உணர்வை கொடுக்க மாட்டார். இந்த vinayagar தீண்டாமையை ஒழிச்சிடணும்னு சொல்வார். தீண்டாமை புரையோடி போகக்கூடாது, சமுதாயத்துல முற்றிலும் அகற்றப்பட வேண்டும் சொல்வார். நாமெல்லாம் என்ன ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் நாமெல்லாம் இந்துக்களாக இருக்கணும்னு சொல்வார். இந்த vinayagar மதம் மாறுவது தவறு என்று சொல்வார். இந்துவாக வாழ்வது தன்மானம், மதம் மாறுவது அவமானம் என்று சொல்லக்கூடிய vinayagar இந்த vinayagar. இதுதான் இந்த விநாயகருடைய முக்கியத்துவம். அதனால இது வெறும் சாமி கும்பிட்டுட்டு சுண்டல் வாங்கிட்டு கொழுக்கட்டை மட்டும் கொடுத்துட்டு அன்னதானம் பண்ணிட்டு விபூதி பூசிட்டு போறதுக்கு மாத்திரம் இல்லை, இதுக்கு பின்னால இந்து சக்தி இருக்கும். அதனால இந்த மூணு நாள் நீங்க பிரார்த்தனை பண்ற சகோதர சகோதரிகள், நீங்க தயவு பண்ணி பிரார்த்தனையை மாத்திருங்க. வீட்டுல போய் என்ன வேணாலும் பிரார்த்தனை பண்ணுங்க. இங்க இந்த விநாயகரை பிரார்த்தனை பண்றப்ப என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் கும்பிடுங்க. மீனாட்சியை கும்பிடுங்க, மந்த அந்த நம்ம மந்திரி இது நாயகி மந்திரி சுவாமி கோயில கும்பிடுங்க.
நானே ஒவ்வொரு இடத்துக்கும் நான் தேர்தலை வேட்புமனு தாக்கல் பண்ணாலும் சரி, தேர்தலை டிக்கெட் கொடுத்தாலும் சரி, நான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறனோ இல்லையோ, நாயகி மந்திரி சுவாமிகள் கோயிலுக்கு போகாம நான் எதுவும் பண்றது இல்லை. தேர்தலில் ரெண்டாம் இடம் வந்ததுக்கு அப்புறம் நன்றி சொல்றதுக்கு அந்த மந்திரத்துக்கு போய் தான் நன்றி சொல்றேன். அதெல்லாம் பண்ணுவோம். ஆனா இந்த இடத்துல, இந்த பாலரங்காபுரம் தெருமுனையில இந்த விநாயகரை நாம கும்பிடுறப்போ நமக்கு பிரார்த்தனை ஒன்னே ஒன்னாதான் இருக்கணும். இந்து சமுதாயத்துக்கு சக்தி வேணும். பிள்ளையாரப்பா எங்களுக்கெல்லாம் சக்தி கொடு, உன்னை நம்புற எங்களுக்கெல்லாம் சக்தி கொடு, உன்னை நம்பாதவனுக்கெல்லாம் புத்தி கொடு. அப்படி சாமி கும்பிடணும். எங்களுக்கெல்லாம் இந்துன்ற உணர்வை உருவாக்கு, எங்களுக்கெல்லாம் ஜாதியை கடந்து நாங்கெல்லாம் இந்துன்ற அடையாளத்தை எங்களுக்கு கொடு. இந்த இந்து சமுதாயம் ஒற்றுமையா இருக்கணும். இதை யாரும் ஏளனம் பண்ணக்கூடாது, இதை யாரும் இழிவுபடுத்தக்கூடாது, இதை பற்றி யாரும் அவதூறு பேசக்கூடாது. இந்த சமுதாயத்தை போற வரவெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு போறதுக்கு இல்லை இந்துக்கள். அந்த உணர்வை எங்களுக்கு கொடு. எங்க கண்ணு முன்னால இந்து சமுதாயம் ஏளனப்படுத்தப்பட்டால், அவமானப்படுத்தப்பட்டால் குறைஞ்சபட்சம் தட்டி கேட்கறதுக்காக எங்களுக்கு தைரியத்தை கொடு. இதுதான் நமக்கு பிரார்த்தனையா இருக்கும். அந்த பிரார்த்தனைக்கு தான் இந்த விநாயகரை ஞானேஸ்வரர் இங்க வச்சிருக்காங்க. அப்படித்தானப்பா? அப்புறம் மற்றபடி வீட்டுல கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், உடம்பு சரியாகணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சு கும்பிடுவோம், கோயில்ல போய் கும்பிடுவோம். இந்த vinayagar சமுதாய vinayagar, கம்யூனிட்டி காட். அதை சொல்லதான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த சக்தியும் இந்த எழுச்சியும் தேவை. எனக்கு இந்து சமுதாயம் ஒற்றுமைப்பட்டு ஆகணும். இல்லைன்னா தமிழ்நாடு காணாம போயிடும். நமக்கு இருக்கிற இந்த நெருக்கடிகள் ரொம்ப அதிகம். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். அது மாத்திரம் இல்லை, vinayagar பக்தர்களை மாத்திரம் பார்க்க நான் வந்தேன். எனக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களை பார்க்க வந்து நன்றி சொல்வதற்காக வந்திருக்கேன். எனக்கு நல்லா தெரியும், இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் போன முறை தேர்தலில் நீங்க எல்லாம் BJP க்கு தாமரை சின்னத்துல ஐயா மோடி பிரதமர் ஆகணும்னு வாக்களித்தவர்கள் என்பது எனக்கு தெரியும். பாருங்க, வெற்றி பெற்ற கட்சிக்கும் ரெண்டாவது இடத்துல வந்த கட்சிக்கும் வெறும் மூவாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். தெற்கு தொகுதியில மூவாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். அப்படிப்பட்ட எழுச்சி மிகுந்த தொகுதியாக மதுரை தெற்கு தொகுதி இருக்கு. எழுச்சி மிகுந்த தொகுதியா இருக்கு. ஒரு காலத்துல வடக்கு வாழுது தெற்கு ஜெயிப்பாங்க, அப்படிலாம் இல்லை. இப்ப தெற்கு தான் வாழுது, தெற்கு தான் ஜெயிக்க போகுது. தேசியத்திற்கு ஆதரவாக தெற்கு தொகுதி இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறோம். அதனால எனக்கு வாக்களித்த எனது வாக்காளர் பெருமக்கள், சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்வதற்காக நான் இங்க வந்திருக்கிறேன்.
இந்த முறை வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கலாம். ஒவ்வொரு முறையும் வெற்றி வாய்ப்பு இரண்டாம் இடம் வந்த வேட்பாளர் அப்படின்னு வரமாட்டோம். அடுத்த முறை இங்க வரும்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் இங்க வருவோம். பாரதிய ஜனதா கட்சி இங்க வரும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.